கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. தேவனை தேடுங்கள். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேர்கிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை கருத்தாய் தேடுகிறவர்களுக்கு பலனளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். எபிரேயர் பதினொன்று ஆறு. விசுவாசம் தேவனை பிரியப்படுத்துகிறது. பெரிய விசுவாசம் தேவனை அதிகமாக பிரியப்படுத்துகிறது. தேவனை நம்பி அவருடைய வார்த்தையின் அடிப்படையில் கிரியை செய்வதே விசுவாசம் ஆகும். நமக்கு விசுவாசம் இல்லை எனில் பயமானது நம்முடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் அழித்துவிடும். அவர் தம்மை கருத்தாய் தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர். அவர் தம்முடைய ஆசீர்வாதங்களை கருத்தாய் தேடுகிறவர்களுக்கு அல்ல, தம்மை கருத்தாய் தேடுகிறவர்களுக்கே பலனளிக்கிறவராய் இருக்கிறார் என்பதை தயவாக கவனிக்கவும். இங்குதான் தேவ ஜனங்கள் பலரும் தவறு இழைக்கிறார்கள். அவர்கள் ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் அளிப்பவரை தேடுவதற்கு பதிலாக ஆசீர்வாதங்களையே தேடுகின்றனர். நீங்கள் தேவனுடைய ஆசீர்வாதங்களை மட்டும் தேடுகிறவர்களாயின் ஒரு நாள் அவருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்களுடைய சுகம், செல்வம் போன்ற அனைத்தும் மற்றும் உங்களுக்கு அருமையானவர்களுக்கும் நண்பர்களும் உங்களை விட்டு நீக்கப்படக்கூடும். அப்பொழுது உங்களிலுள்ள பலவீனமான விசுவாசம் உங்களை கைவிடும் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். யோபை பாருங்கள். அவன் தன்னுடைய ஆஸ்தியையும் பிள்ளைகளையும் தன்னுடைய சுகத்தையும் கூட இழந்த போதிலும் அவனுடைய விசுவாசம் இன்னும் அதிகமாய் பெருகிற்று. அவனுடைய விசுவாசம் மிகவும் பலமுள்ளதாய் மாறியதின் நிமித்தம் அவன் ஜெயதொனி முழங்கக்கூடியவனாயிருந்தான். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். இந்த என் தோல் முதலானவை அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்தில் இருந்து தேவனை பார்ப்பேன். அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளிந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது. யோபு பத்தொன்பது இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்கள். தேவனை கருத்தாய் தேடுதல் என்பது யாது? அது தேவனுடைய அதே சுபாவத்தை ஜாக்கிரதையோடு நாடி தேடுதல் ஆகும். தேவ பிள்ளையே, கர்த்தருடைய சுபாவத்தை அடைந்து கொள்ளும்படியாகவே அவரை தேடுவாயாக. அப்பொழுது அவருடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு கூட கொடுக்கப்படும். ஆமேன்.